வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று காலையும் கூட உங்களுடைய ALP CR Muthu கோவையிலிருந்து ஒரு தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். இதற்கு முன்பு திதிசூனியம் 6 பகுதிகளை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போது ஏழாம் பாவம் திதிசூனியம் பெற்றால் என்ன நடக்கும், என்ன பலன் என்று உங்களிடத்தில் சொல்லப் போகிறேன். ஏழாம் பாவம் என்பது கூட்டாளி, பார்ட்னர் என்று சொல்லுவார்கள். இதில் ஒரு தகவல் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். நீங்கள் எந்த தகவலை அறிந்து கொள்கிறீர்களோ, என்ன ஜோதிடத்தை தெரிந்து கொள்கிறீர்களோ, என்ன செய்தியை உள்வாங்குகிறீர்களோ, அதை உங்களுடைய நண்பர்களுக்கு, கூட்டாளிகளுக்கு, பார்ட்னருக்கு, எதிராளிகளுக்கு சொல்லிவிடுங்கள். அப்படி சொல்லாமல் மறைத்து வைக்கப்பட்டதால் தான் இந்த ஜோதிட கலை பெருங்கடல் என்று காணாமல் போகிருக்கிறது. இப்போதும் சில குருமார்கள் இருக்கிறார்கள். அந்த குருமார்கள் நமக்கு எத்தனையோ தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம மட்டும் சந்தோஷமாக புசித்து பிரயோஜனம் இல்லை, அதை உணர்ந்து பிரயோஜனம் இல்லை. மற்றவர்களுக்கும் அந்த பலன் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய குருமார்களுடைய வாக்கு. அந்த விதத்திலே இப்போது ஏழாம் பாவத்தை பற்றி நாங்கள் பார்ப்போம். இதை பலருக்கு ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க, அல்லது நீங்கள் தெரிந்து கொண்டு உள்வாங்கி கொண்டு ஒரு வீடியோவை போட்டு யாருக்கா சொல்லுங்க. எத்தனையோ சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க, சொல்லுங்க. அதெல்லாம் நீங்கள் அறிந்து கொண்ட கற்றுக்கொண்ட தகவல்களை அவர்களுக்கு சொல்லுவதன் மூலம் இறைவன் உங்களை அளவில்லாது ஆசீர்வதிப்பார் என்பதுதான் அதனுடைய உண்மையான தகவல். குருவினுடைய ஆசீர்வாதம் வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா? அந்த குரு ஆசீர்வதித்த பின்புதான் அந்த தெய்வமே உங்களை என்ன ஆசீர்வதிக்கும். அப்போது குரு சந்தோஷப்படணும். நான் சொல்லிக் கொடுத்த பாடத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்துட்டான் என் பிள்ளை அப்படின்னு குரு சந்தோஷப்படுகிற போது இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்லது, நம் காரியத்துக்கு செல்வோம். ஏழாம் பாவம் திதிசூனியம் பெற்றால், ஏழாம் பாவம் என்பது கணவன் மனைவி கூட்டாளி பார்ட்னர் என்று. திருமணத்திலே சில பிரச்சனைகள் உண்டு. திருமணம் செய்வதற்கு முன்பாக ஏழாம் பாவம் திதிசூனியம் பெற்றவரிடத்திலே நன்கு விசாரித்து விட வேண்டும். செஞ்சிடலாமா, கன்ஃபார்மாக, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நல்லா கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அவருடைய திருமண காரியத்தை ஏற்பாடு பண்ணணும். இல்லைன்னா கடைசி நேரத்தில் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எபவுட் ஆன் போட்டு விடுவார்கள். கவனம் வேண்டும். பொது வாழ்க்கையிலே இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள், பொது வாழ்க்கையில் ஈடுபடுவார்கள். இவர்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட பின்பு அதில் ஒரு உதவி செய்ய போய் வம்பில் மாட்டிக்குவாங்க. அதில் ஒரு தீராத ஒரு பிரச்சனைக்குள்ளே வந்து விடுவார்கள். அந்த தீராத பிரச்சனைகளிலிருந்து தவிர்ப்பதற்காக நிதானமாகத்தான் நகர வேண்டும் என்பது நம்முடைய குருமார்களுடைய வாக்கு. கூட்டு தொழில் செய்கிற போது கவனம் வேண்டும். கூட்டாளி ஏமாற்றிவிட வாய்ப்பு இருக்கிறது. உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருள் திருட்டு போக வாய்ப்புகள் இருக்கிறது, கவனம் வேண்டும். ஏழாம் இடம் திதிசூனியம் பெற்றால் ஏழாம் இடத்திலே ராகு கேது மிட் பாயிண்டாக வரும். வறுமையானால் பொருள் தொலையும், திருட்டு போகும். இவர்களுக்கு சிறுநீர் பிரச்சனைகள் வரும். சிறுநீரக தொந்தரவு, சிறுநீர் பிரச்சனை, சிறுநீரகத்தினுடைய நோய்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பிறருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தை சம்பாதித்து கொள்ளக்கூடியவர் யார் என்றால் இந்த ஏழாம் இடம் திதி சூனியம் பெற்றவர்கள். கலஸ்தரத்திலே சில தீராத வியாதிகள் இருக்கும். அதாவது துணை, கணவன் என்றால் மனைவி, மனைவி என்றால் கணவனுக்கு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அதையெல்லாம் முன்னுணர்ந்து இவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நோக்கம். அது மட்டுமல்ல, துணைவி அதாவது மனைவி கணவர் இவர்களுக்கு உள்ள தலையிலே சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. யார் இது? கணவர் என்றால் மனைவியினுடைய தலை, மனைவி என்றால் கணவனுடைய தலையிலே பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கவனம் வேண்டும். பெண் ஜாதகமானால் கணவருக்கு தலைமுடி என்ன பண்ணும்? உதிரும், மொட்டையாக கூட மாறும் வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் இடம் திதிசூனியம் பெற்றால் இவர்களுக்கு பேச்சிலே முரண்பாடு இருக்கும். கணவனும் மனைவியும் தவறுதலான ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய வார்த்தைகளில் முன்னும் பின்னுமாக இருப்பார்கள். கவனம் வேண்டும். ஏனென்றால் மனைவிக்கு இது இரண்டாம் இடம், கணவனுக்கு எட்டாம் இடம், அல்லது கணவனுக்கு எட்டாம் இடம், மனைவிக்கு 2ஆம் இடம், மனைவிக்கு இது 8ஆம் இடம் அல்லது கணவனுக்கு 2ஆம் இடம். வார்த்தையிலே சொல்லிலே கவனம் வேண்டும். திருமணத்துக்கு பிறகு வருமானத்தில் ஒரு பெரிய அடி விழும், பண கஷ்டம் வரும், ஒரு நெருக்கம் வரும். ஏனென்றால் 7க்கு 2 மனைவியினுடைய சம்பாதனை அல்லது கணவனுடைய சம்பாதனை அது 8ஆம் பாவமாக வரும். அதனால் கவனம் வேண்டும். இவர்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வரும். அதனாலே தோல் நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. செய்வினை பயம் எப்போதும் இவருக்கு இருக்கும். இதை செஞ்சு வச்சுட்டாங்களோ அதை செஞ்சு வச்சுட்டா அதில் இவர்கள் ஜாதகத்தில் 8ஆம் இடம் திதிசூன்யம் பெற்றதால் இது ஏற்பட்டிருக்குது. செய்வினை பயம் எப்போது இருக்கும். கண்டம் தப்பியவர்கள் என்று சொல்லலாம். பெரிய விபத்துக்குள்ளோ தீராத நோய்க்குள்ளோ போய் வெளியில் வந்துடுவாங்க. வீண் பழி இவர்களுக்கு வரும். அடைவார்கள், நிச்சயம் அடைவார்கள். ஆனால் அதற்கு பின்பாக, வீண் பழிக்கு பின்பாக இந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்த பின்பு இவர்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படும். அதையும் அவர்கள் அனுபவிக்கலாம். ஆண் ஜாதகமானால் மனைவியினுடைய வருமான தடை செய்யும். ஒரு சேலரிக்கு போயிட்டு இருக்காங்கன்னா அது கல்யாணம் பண்ணவரும் நின்று போகும். மலக்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட வாய்ப்புகள் இருக்குது. பலருக்கும் குடும்பத்திலே பிரிவினைகளும் வரும். குடும்பத்திலே பிரிவினைகள் வரும். இந்த பிஸ்டுல்லா என்று சொல்லுவார்கள் அல்லவா, அதுபோல ஒரு பிரச்சனைகள்லாம் கூட வரும். வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் வேண்டும். குடும்பத்தில் பிரிவினை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. 8ஆம் இடம் திதி சூன்யம் அடைந்தால், ஒருவேளை 9ஆம் இடமாகி அந்த 9ஆம் இடம் திதி சூன்யம் அடைந்து விட்டால் கொழுப்பு கட்டி, 9ஆம் இடம் என்பது குருவினுடைய வீடு, கொழுப்பு கட்டி இவர்களுக்கு வரும். ஜாதகத்தினுடைய உடல் திடீரென்று, ஜாதகருடைய உடல் திடீரென்று பருக்கும், திடீரென்று மெலியும். இது ஏற்படும் 9ஆம் இடம் திதி சூன்யம் பெற்றால். தந்தைக்கு பிரிவினை வாழ்வு, தந்தை பிரிந்து வாழ்வார்கள். ஒரு பின்னடைவு உண்டு இவர்களுக்கு. இது 9ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம் என்று சொல்லுவார்கள், பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். அது திதி சூனியம் பெற்றுவிட்டால் அதில் ஒரு பின்னடைவு இவர்களுக்கு உண்டு. பெண் ஜாதகமானால் கர்ப்பப்பையில் சில பிரச்சனைகள் வரும். இந்த இவர்கள்தான் கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணுறது இதெல்லாம் அவர்கள் செய்கிறதான். தாயாரும் ஒரு உயர்கல்வி, அதாவது அந்த பெண்மணி அல்லது ஆண் 9ஆம் இடம் யாருக்கு திதிசூனியம் அடைந்ததோ அவர்களுக்கு தாமதமான ஒரு உயர்கல்வி, கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்லேயோ எப்படியாவது ஒரு உயர்கல்வி கண்டிப்பாக அடைவார்கள். அது பின்னால் ஒரு நல்ல ஃபியூச்சர் பெருமையும் புகழும் கொடுக்கக்கூடிய இதாக மாறும். தாமதமான முன்னேற்றம் கிடைக்கும், அது பெரிய அளவிலே இருக்கும் என்பது. சிலருக்கு மத மாற்று சிந்தனை உண்டாகும்.
வராத கஷ்டம் வந்தால் என்ன பண்ணுவாங்க? ஒரு முஸ்லீமாக மாறுறது, கிறிஸ்டினாக மாறுறது, வேறு ஏதாவது மதம் மாற்றி இப்படி போனால் ஏதாவது எதை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லக்கூடிய சுபாவம் ஒரு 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 மாதிரியான சிக்கலான சூழல் வருகிற போது அவர்கள் எதுக்கும் தயார். ஸோ இப்படி 8ஆம் 9ஆம் இடம் அதிர்ஷ்டம் பாக்கியஸ்தானம், 9ஆம் இடம் திதிசூன்யம் அடைந்தவர்களுக்கு மதமாற்ற சிந்தனைகள் கூட வர வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் இந்த ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட், அதாவது ராகு காலம் யமகண்டம் என்று சொல்லுகிறதெல்லாம் இவர்களுக்கு இல்லை. இவர்கள் நல்ல நேரம் பார்த்து எதையுமே செய்ய முடியாது. காரணம், இவருடைய பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடம் திதிசூன்யம் அடைந்து விட்டதால் அது நடத்துகிற நேரத்தில் தான் நீங்கள் அனுபவித்துக் கொள்ள வேண்டுமே தவிர நல்ல நேரம் பார்த்து செய்யலாம் என்றால் செய்யவே முடியாது. எந்த காரியமும் செய்ய முடியாது, அதை தடைபடும் என்பதுதான். மனைவியினுடைய இளைய சகோதரன் இருந்தால் அவருடைய முன்னேற்றம் தடைபடும். ஜாதகருக்கு இளைய சகோதரர் இருந்தால் அவருடைய திருமண வாழ்க்கை பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் என் அன்பு சகோதரர்களே, இதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள், இதையெல்லாம் நீங்கள் அறிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் சில தகவல்களை. ஆமாம், நாங்கள் பொருத்தி பார்த்தோம், ஒரு ஜாதகம் பார்த்தோம், அதிலிருந்து சரியாக இருக்குது, நாங்கள் மற்றவர்களுக்கு சொன்னோம், அது கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி இந்த தகவலை சொல்லி நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள். முயற்சி சரியாக இருக்கும் பட்சத்தில் என்னோடு கூட கலந்து சொல்லுங்கள். இன்னும் அதிகமான தகவல்களை உங்களுக்கு சொல்லுவதற்கு எனக்கு ஊக்கமாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.